அருள்மிகு ஸ்ரீ சோழன் வலம்புரி vinayagar ஆலயம், மாபோசி நகர், திருவள்ளூர். வலம்புரி சங்காபிஷேகம் நவக்கசல அபிஷேக விழா 2025 திரு சொக்கலிங்கம் மற்றும் திரு அருள்மொழி அவர்களின் தலைமையில் மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. அனைவரும் இணைந்திருங்கள் ஐயன் தமிழ் சேனலுடன்.
குரு ஐயப்ப சுவாமியுடைய அருளை பெற்று பேரானந்த திருவாரூர் வாழ்ந்து கேட்டுக்கொள்ளும் போது தொடர்ந்து வலம்புரி விநாயகர் பெருமானிடம் உத்தரவு வாங்கக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே பிராணாயாம ஓம் கர்மணா சமகார்த்திகம் ஸ்ரீ நட்சத்திரம் சுந்தரேவ யோகசகரம் தேவ சர்வம் சக்தி சுபசக்திமதம் பவதி. மங்கள
அருள்மிகு.
ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. दीपमहालक्ष्म्यम्बिकादे नमः। दीपदुर्गाम्बिकादे नमः। दिव्य प्रार्थनानि समर्पयामि। आत्मतत्त्वाय स्वधा, विद्यातत्त्वाय स्वधा, शिवतत्त्वाय स्वधा, शिवाय स्वधा। अपमुपस्पृश्य आत्मतत्त्वं शोधयामि, विद्यातत्त्वं शोधयामि, शिवतत्त्वं शोधयामि।
ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम्
बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्। रोचमानशोभनशोभमान कल्याणः। பிள்ளையார் மேல, உங்க மேல, மனைவி மேல, பிள்ளையார் மேல அப்படியே தெளிங்க. பூ கண்டிப்பாக கையில கொடுத்துருங்க. கண்டிப்பாக அர்ச்சனை பண்ணணும். ஒரு தட்டு அவங்களுக்கு, ஒரு தட்டு உங்களுக்கு. அப்படியே சொல்ல சொல்ல பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. ஓம் ஆதார சக்ததே நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, தர்மாய நமஹ, ஞானாய நமஹ, வைராக்யாய நமஹ, ஐஸ்வர்யாய நமஹ, பத்மாய நமஹ, பத்மஸ்யோபரி ஓம் கம் கணபத்யாசனாய நமஹ, கணபதி மூர்த்ததே நமஹ, கணபதே நமஹ. ஏகதந்தம் சூர்பகர்ணம் கஜவக்திரம் மகோதரம் பாசாங்குசதரம் தேவம் தியாயத் சித்தி விநாயகம். கிளாம் க்ளோம் கம் கணபதே நமஹ.
வித்யாதேகநேத்ரேभ्यो नमः। गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनाम् उपमश्रवस्तवं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदान शृण्वन्नोतिभिः सादनम्। ॐ ग्लां ग्लौं गणपतये नमः। रत्नसिंहासनं समर्पयामि। आवाहनार्थे अक्षतानि समर्पयामि। पाद्यं समर्पयामि। आचमनीयं समर्पयामि। अर्घ्यं समर्पयामि। स्नापयामि। स्नानानन्तरमाचमनीयं समर्पयामि। वस्त्रयज्ञोपवीत आभरणार्थे अलङ्करणार्थे इमानि अक्षतानि समर्पयामि। पुष्पमल्लिकां समर्पयामि। पुष्पैः पूजयामि। ஒவ்வொரு பூவா அர்ச்சனை பண்ணிக்கோங்க. ஓம் காம் சுமுகாத நமஹ. ஓம் காம் ஏகதந்தாத நமஹ. ஓம் காம் கபிலாத நமஹ. ஓம் காம் கஜகர்ணகாத நமஹ. ஓம் காம் லம்போதராத நமஹ. ஓம் காம் விகடாத நமஹ. ஓம் காம் விக்னராஜாய நமஹ. ஓம் காம் விநாயகாய நமஹ. ஓம் காம் தூமகேதவே நமஹ. ஓம் காம் கணாध्यक्षாய நமஹ. ஓம் காம் பாலச்சந்திராய நமஹ. ஓம் காம் கஜானனாய நமஹ. प्रतिगृह्यतामृतोपहारं नाळिकेरकन्दकदलीफलताम्बूलं सनिवेदयामि। निवेद्यानन्तरम् आचमनीयं समर्पयामि। ॐ आदिपूज्याय देवाय दन्तमोदकधारिणे वल्लभप्राणकान्ताय श्रीगणेशाय मङ्गलम्। एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात्। ஒரு நல்ல திரி முதல்ல எடுத்துருவாங்க. நானு ஆனந்த கோலாகல மங்கள நீராஜனம் தரிசயாமி. பலனானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம இங்க வச்சு பண்ணக்கூடியது ஐயாவுடைய அது பார்த்தீங்கன்னா 135 எல்லாம் வலம்புரி சங்கங்க. ரொம்ப விசேஷம் இந்த வலம்புரி விநாயகர் பெருமான் வலம்புரி சங்கனால இந்த சங்காபிஷேகம் நவ கலசாபிஷேகம்னு சொல்லக்கூடிய கலசங்கள்னால சாமிக்கு அபிஷேகம் செய்ய போறோம். 2 கால யாகங்கள் நடக்க போகுது. இப்போ முதலாவது விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணியிருக்கோம். எல்லாரும் நல்லா பிள்ளையார பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது. எல்லா விதமான காரியங்களும் நல்லபடியா நடக்கணும். வினைனா தடங்கள், நாயகன்னா அரசன் கொடுப்பவன் அப்படின்னு அர்த்தம். அதான் தடங்கள் யார் கொடுப்பார்னா பிள்ளையார் தான் கொடுப்பார். தடங்களுடைய அரசன் தான் பிள்ளையார். அதனால தான் விநாயகன், வினைனா தடங்கள், நாயகன்னா அரசன். அந்த தடங்களுடைய அரசன் அவர் தானா. அப்ப விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு நம்ம எந்த ஒரு காரியம் செய்தாலும் அந்த தடங்களானது வராது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம இங்க மஞ்சள் பிடித்து விநாயகர் வழிபாடு பண்ணியிருக்கோம். எல்லாரும் நல்லா பிள்ளையார பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது.
ஓம் ஜய கணேச ஜய கணேச ஜய கணேச பாஹி மாம். ஜய கணேச ஜய கணேச ஜய கணேச பாஹி மாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். ஜய கணேச பாஹி மாம். ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். ஜய கணேச பாஹி மாம். ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். ஓம் நமோ கணபதே சிவகுமார கணபதே. ஓம் நமோ கணபதே சிவகுமார கணபதே. சக்தி ரூப கணபதே சதானந்த கணபதே. சக்தி ரூப கணபதே சதானந்த கணபதே. ஏகதந்த கணபதே ஹேரம்ப கணபதே. ஏகதந்த கணபதே ஹேரம்ப கணபதே. விக்னராஜ கணபதே விக்னமூல கணபதே. வித்யாதர கணபதே விஜததீர கணபதே. வித்யாதர கணபதே விஜததீர கணபதே. கருணாகர கௌரி புத்திர கணபதே. கருணாகர கணபதே கௌரி புத்திர. தீம் தகிட கணபதே தும் தகிட கணபதே நம் தகிட கணபதே தும் தகிட கணபதே நம் தகிட கணபதே. ஜய கணேச ஜய கணேச ஜய கணேச பாஹி மாம். ஜய கணேச ஜய கணேச ஜய கணேச பாஹி மாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். ஜய கணேச பாஹி மாம். ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். ஜய கணேச பாஹி மாம். ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். சிவா திருச்சிற்றம்பலம் திலதம்பலம் அங்கமும் வேதமும் போதும் நாவ அந்த நறுநாளும் அடிபரவ. அங்கமும் வேதமும் போதும் நாவ அந்த நறுநாளும் அடிபரவ. மங்குல் மதித்தவள் மாட வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லால் செங்கஜலால் புனல் செல்வமல்கே காமுறவே. அப்படி எல்லாம் சேர்ந்து சொல்லிக்கலாம். ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றோமே.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றோம்.
மஞ்சள் விநாயகா மங்கள விநாயகா செய்யக்கூடிய சங்காபிஷேக நவகலச அபிஷேக பூஜையினுடைய முதற்கால யாகசாலை வேள்வியினுடைய பலன்களும் இரண்டாம் கால யாகசாலை வேள்வியினுடைய பலன்களும் சங்காபிஷேக கலசாபிஷேக விசேஷ அபிஷேக ஆராதனை பூஜைகளுடைய பலன்கள் முழுமதாக எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் கிடைக்க வேண்டியும் 16 விதமான செல்வங்கள் எங்களுக்கும் எங்களை சார்ந்த உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் ஊர் மக்கள் உலக மக்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டியும் குழந்தைகள் நினைத்த கல்வி கிடைக்க வேண்டியும் கல்யாண வயதிலே உள்ள குழந்தைகளுக்கு ஜாதகத்திலே உள்ள தோஷங்கள் விலக வேண்டியும் கல்யாண பாக்கியம் கிடைக்க வேண்டியும் கல்யாணம் செய்த குழந்தைகளுக்கு குழந்தை செல்வ பாக்கியம் கிடைக்க வேண்டியும் மங்கள விநாயகா எங்களது மனதிலே உள்ள வேண்டுதல்களை உங்களது பாதத்திலே சமர்ப்பணம் செய்கின்றோம்.
மஞ்சள் vinayagar vinayagar
விநாயகா போற்றி, விக்ன ராஜா போற்றி, ஐங்கரத்தான் போற்றி போற்றி. எல்லாரும் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அந்த புஷ்பத்தை அப்படியே பிள்ளையார் மேல போட்டுடலாம். மகாகணபதி நமः. அனந்தகோட்டி பிரார்த்தனா புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. நாளிகேரம் சம்யக் பிரார்த்திய. ஓம் கஜானன சுரஸ்ரேஷ்ட சிவபுத்திர நமோஸ்துதே. முதலாவதாக விநாயகர் பெருமான், வலம்புரி விநாயகர் பெருமான் கிட்ட போய் இந்த சங்காபிஷேகம் நவகலசாபிஷேகம் செய்ய உள்ளோம்னு சுவாமி கிட்ட உத்தரவு வாங்கிட்டு வந்திருக்கோம். அடுத்தபடியா இங்க மஞ்சள் பிடித்த விநாயகர் வழிபாடு. அடுத்தப்புறமா ஊர் மக்கள் எல்லாரும் சார்பாகவும் நீங்க இங்க இருந்து இந்த புள்ளியார் பூஜையை நடத்திருக்கீங்க. அடுத்து எல்லார்கிட்டையும் மக்கள் கிட்ட தொட்டு வாங்குற உத்தரவு வாங்கக்கூடிய அனுஜை அப்படின்ற சொல்லக்கூடிய முதல்ல தேவதா அனுஜை, தெய்வத்திடம் உத்தரவு வாங்கணும். அவருக்கு நம்ம நிகழ்ச்சி பண்ணாலுமே அவர்கிட்ட உத்தரவு வாங்கணுமா? தடங்கள் இல்லாம இந்த நிகழ்ச்சியை நீங்க கூட இருந்து நடத்தி தரணும், அதுக்கு எங்களுக்கு உத்தரவு கொடுங்கன்னு சொல்லி நம்ம பிள்ளையாருக்கு பூஜை பண்ணி பிள்ளையார்கிட்ட அந்த தட்டை தொட்டு வாங்கி உத்தரவு வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறமா இப்போ உங்க எல்லார்கிட்டையும் இந்த பூஜையை ஆகமம் சாஸ்திரம் வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதன் முறைப்படி நீங்க பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி நீங்க எல்லாரும் எங்ககிட்ட தொட்டு கொடுக்குறீங்க, இந்த பூஜையை நல்லபடியா பண்ணி கொடுக்க வேண்டும் அப்படின்னு. அடுத்து தொடர்ந்து எல்லாருக்கும் மகா சங்கல்பமானது நடைபெற உள்ளது. பக்த மெய்யன்பர்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ளும் வண்ணம் நமது ஆலய முக்கியஸ்தர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
அவங்க உங்களுடைய அம்மாவை நல்லா பிரார்த்தனை பண்ணி, அம்மாவை மாத்திருக்கள் பித்ருக்கள் பித்ரு தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆயிடணும், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பித்ரு தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆயிடணும்னு சொல்லி எல்லாரும் அம்மா அப்பா நல்லா பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது. கையை கும்பிட்டு ஓம் மாதா பித்ருபியாம் வபுஷா ஜனகாபியாம் உதான்வகம் நமஸ்கரோமி விஞ்ஞான ஜனகாபியாம் சிவாப்தயே மாதா பிதா சரணாரவிந்தாபியாம் நமஹ. அவங்கவுங்க குருமார்களை நினைச்சுக்க வேண்டியது, குரு ஐயப்ப சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரம் பிரசன்னவதனம் வந்தே சர்வவிக்னோபசாந்தயே.
பிராணாநாதம்ய அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்ஸு வரோ.
எல்லாம் மூக்குல கை வச்சுக்கோங்க. இடகலை பின்கலை சுழும்னை நாடி சக்தி பிராணாயாமம்.
ஓம் ஓம்னு மூக்குல கை வச்சு ஓம் ஓம் அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்ஸு வரோ. இடது கை கீழே வலது கை மேல, சாப்பிடுற கை மேல வைக்கணும். எல்லாம் ரைட் ஹேண்ட் ரைட்டு தொடையில எல்லாம் வலது பக்கத்துல வச்சுக்க வேண்டியது. இடது கை கீழே வலது கை மேல.
அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்வரா பகோம் மமோபாக்த சமஸ்த விருதக்ஷேத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர ஆக்ஞயா பார்வதி சநாத பரமேஸ்வர பிரீத்யர்த்தம்
மானசம் வாசிகம் பாவம் கர்மணா சமுபாரதிதம் ஸ்ரீ சிவசுப்ரமணிய சுவாமினः பிரசாதேன ச பார்வதி பரமேஸ்வரஸ்ய அனுகிரக பரிபூரண கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் கோத்ரோத்பவானாம்.
நீங்க அப்படியே மகா சங்கல்பம் பண்ணிட்டு பூவை தட்டில் வச்சு சொல்லும் போது பேர் சொல்ல கேட்டுக்கலாம். அப்படியே சங்கல்பம் ஆரம்பிச்சிருவோம். அஸ்ய தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய கிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய சகல புவனாம் ஜெகதாம் திருஷ்டி மகாதிரோபாவானுகிரக பஞ்சகத்திய பராயணஸ்ய பகவதः அகார உகார மகார ஓம்கார பிரணவாகார ஸ்வரூபஸ்ய பாலகணபதி தருண கணபதி பக்த கணபதி வீர கணபதி விஜய கணபதி லக்ஷ்மீ கணபதி நிருத்த கணபதி ஊர்த கணபதி பிங்கள கணபதி ஹேரம்ப கணபதி உச்சிட்ட கணபதி விக்னான கணபதி நாம்லாலங்கிருதஸ்ய சோழன் வலம்புரி விநாயக சுவாமினः ஆலயே அருட்டீகிருத விசேஷதः அஷ்டோத்தர சத சங்காபிணய நவகலச ஸ்ரவண ஹவன பூஜாங்கத்வேன விதேர் சங்கடஹர்ஜி விசேடதினே ஆகதானாம் அநாகதானாம் சர்வேஷாம் யஜமானானாம் சாகுடும்ப க்ஷேமஸ்தைர்ய தைர்ய வீர்ய விஜய ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்திகர பிராப்த்யர்த்தம் தர்மார்த்த காமியமோக்ஷ சர்விதவள புருஷார்த்த சித்தியர்த்தம் சர்வேஷாம் ஆத்மதிருஷ்டி நேத்திரதிருஷ்டி குருதிருஷ்டி குடும்பதிருஷ்டி வியாபாரதிருஷ்டி உத்தியோகதிருஷ்டியாதி திருஷ்டிதோ நிவாரணார்த்தம் அந்தசத்ரு பகிர்சத்ரு ஆத்மசத்ரு அனுகூலசத்ரு பிரதிகூலசத்ரு மித்யா சத்ருபாதான நிவாரணார்த்தம் சர்வாபீட்ட சாந்தியர்த்தம் சர்வாபீட்ட சித்தியர்த்தம் அனுஷ்டீயமான ஸ்ரீ சங்காமணிய பூஜாம் ஆச்சாரமுகேன குருமுகேன அப்யகரிஷ்யே.
எல்லாரும் கையில பூ அக்ஷதை வச்சு தட்டு எடுத்துன்னு வருவாங்க. அவங்கவுங்க பேர் நட்சத்திரம், குடும்பத்தார் பேர் நட்சத்திரம், ஊர் மக்கள் சார்பாக எல்லார் சார்பாக சேர்ந்து பூஜை பண்றோம் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ரெண்டு தட்டு கொடுங்க போறாங்க. அப்படியே எல்லாத்தையும் பூ அக்ஷதை வாங்கிக்கோங்க. பேர் நட்சத்திரம் சொல்லி தட்டு கொடுத்துருங்க. வாங்கிக்கோங்க. அப்படியே பேர் நட்சத்திரம் கேட்டுக்கோங்க. தட்டு. சமித்ரவர்காணாம் சகோதர சகோதரி வர்காணாம் சம்பந்தி வர்காணாம் கிராமவாசீனாம் நகரவாசீனாம்
போட்டுக்கடா, எடுக்கூடாது.
शोभन शोभमान कल्याण सकल कल्याण समर्थिरस्तु।
வேற என்ன எடுக்கணுமா?
சக குடும்பம் க்ஷேம ஆரோக்கியதா சித்திரஸ்து.
வேற யாரும் எடுக்கணும். வருவாங்க. அதான் முக்கியமாக.
சகபானாதிரமஹாம் காம் குளிகாதிரமஹாம் காம் பத்மாதிரமஹ ஓம் காம் மகாபத்மாதிரமா தன்வந்தே ஈசான்யா வனந்தாசனாதிரமாதிபரி மகாதிரே விசித்திரகே திருப்பிரக்ஞானே அந்யோன்யம் பிரதசனः கிருதத்ரேதாரூபேண கணேசாதுபாதகாதாத்மீய தாராளி தாரத்மா கணேஸ்வரன் ஆக்னேய ஆதீத பர்யந்தம் கோணேடு யதாங்கம் ஆக்னேயாதி கோணோ தர்மாதிரமஹ ஞானாதிரமஹ வீராஞ்ஞான்மா அனைசவ்யாதிரமஹ ராஜராஜரமானாமதாயமா சதீகான்மா சிம்மாசனான் மதுபரி யோகாசனே புதரூபேண கோணேஷு பாதாகிருதயுகாதயः ரக்தசுக்லத்ரம் மித்ரம் श्यामं ஏகவர்ணகம் மகாகிருதயுகாதிரமஹ ஓம் மகாதிரேதாயுகாதிரமஹ ஓம் மகாதாபரயுகாதிரமஹ ஓம் கலியுகாதிரமஹ. அவ்யக்தோ நீதிகாலः கலாஜிதத்வஜः அவ்யக்தபரிகாபாதோ நீதிश्चाञ्जनद्रिः कालो राड्मी उद्भावः कला भिन्नाञ्जनप्रभा प्रागादत्पाणिका प्रोक्ताः मध्ये पादके ईशान भूयोर्मध्ये विचित्कार्माक्षराभ्योर्मध्ये निर्माण वर्णयोर्मध्ये कलाद्रमः वायुसमयोर्मध्ये कलादीमानन्दे केतवाद्रमः।
यमयाय नमः, पदाय नमः,
அனந்தாய நமः லம்போத்யேதுபரே. ஓம் மகாகணேஸ்வராய நமः, கணகீட்டாய நமः, கணநாதாய நமः, கணாதிபாய நமः, ஏகதண்டாய நமः, வக்ரதுண்டாய நமः, கஜவக்ராய நமः, மகோதராய நமः, லம்போதராய நமः, மணிவானாய நமः, மோதகப்பிரியாய நமः, கடிங்கடாய நமः, ராஜபுத்ராய நமः, சகலாய நமः, துமிதாய நமः, அமிதாய நமः, கூர்மாய சம்பூதாய நமः, சஜயாய நமः, தூபஹாய நமः, ஜயாய நமः, பூபதே நமः, भुवनपतये नमः, भूतानां पतये नमः, सकलेवताभ्यो नमः। मुलेनावाक्य मुद्रान्तप्रदेशे अर्घ्यं दत्त्वा ध्यानं कुर्यात्। सूर्यां ध्यानलोचनो मणिसत्कोटीरहस्तं महा नागेन्द्रानन्दसुन्दरं करयुगां मोजेङ्कुशं पाशकं दत्तो मज्जुरलड्डुकञ्जलं हस्तध्वजे मेखलां माला अलङ्कृतद्यं जमलतिज्ञो वीदं पदे। ओं ग्लां ग्लौं गणपतये महाविद्यालयाय नमः। ओं ग्लौं नेत्रेभ्यो नमः। ओं गणानां त्वा गणपतिमामे कविं कवीनामो स्तवतमो ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पद आनशृण्वन्नोदिभिर्यथादनम्। ओं श्रीं ह्रीं क्लीं ग्लां ग्लौं गङ्गणपतये वरवरद सर्वजनम्यधमानयतादि मुनीनावाक्ये आवाहनमध्या सद्यो जातेनावाक्ये स्थापिन्या उदयत्वादेन संस्थाप्य सन्निधान्या अघोरेण सन्निधाप्य नटुर्या तत्पुरुषेण निरुध्य तर्जनीभ्याम् ईशान्येन पुण्य स्वागतार्घ्यं दत्त्वा स्वामिन् सर्वजगन्नाथ यावत् पूजावसानकं तावत् बिम्बे जीवजनं तावत् बिम्बे भावेन कुम्भे सन्निधिर्भ्वा सुप्रीतो वरदो स्वामिन् प्रतीत प्रतीत विज्ञाप्य निरोधार्घ्यं दत्त्वा हृदयादिग्रान्त हृदयादिङ्गानि
அண்ணா கையில் கொடுத்து
कर्पूरज्योतिः செல்வன சமயத்திற்கு நெய் ஊத்துங்க. कर्पूरज्योतिः देवदेव जगन्नाथ जगदानन्दकारण इति प्रार्थ्य ग्रहण आरम्भं कर्तुहम् अनुज्ञां देहि मे प्रभु। देवदेव जगन्नाथ जगदानन्दकारण गङ्गाभिषेक कलशाभिषेक होम आरम्भ प्रवृत्तो अनुज्ञानं देहि मे प्रभु। அப்படியே மக்களுக்கு காமிச்சு.
அக்னிகாரியம் பண்ணிடலாம். குண்ட பிரதட்சணம் அக்னிகாரியம். பார்வதி வததே ஹர ஹர மகாதேவ. சோழன் வலம்புரி விநாயகமூர்த்திக்கு ஜெய். தேவதேவ ஜெகநாத ஜெகதானந்த காரணே அக்னிகாரிய பிரவர்த்தோஹம் அனுஜாம் தேஹி மே பிரபோ. ஆச்சாரிய ஆபவிஷ்யதாம். சிவா திருச்சிற்றம்பலமா தில்லையம்பலமா. மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன் மகன் ஒரு திரபுஜ மத யானை மத்தள வஜிரனை உத்தமி புதல்வனை மந்தமிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழனைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவனுரை ரதமன் தது பொடி செய்த ஹரிதீராம். அத்துயரது கொடு சுப்பிரமணி பதுமம் குணமதனிட இபமாகி அக்குரமகளுடன் அச்சிறு முருகனை அக்கணமனமருள் பெருமாளே அக்கணமனமருள் பெருமாளே அருள் தாராய். ஐங்கரத்தால் திருத்தால் போற்றி போற்றி. தேவதேவ ஜெகநாத ஜெகதானந்த காரணே.
ஜபாக்னிகாரிய பிரவருத்தோஹம் அனுஜாம் தேஹி மே பிரபோ இது பிரார்த்திய. எல்லாரும் உட்காந்துக்கலாமா?
எல்லாரும் உட்காருங்க. யாக ஆரம்பம். அதுல பண்ணக்கூடியதான அந்த சங்கட சதுர்த்தி நல்லா விநாயக பெருமானுக்கு இந்த யாகத்தை ஆரம்பிக்கணும். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாரும் உட்காரலாம். பூ வந்து உத்தரவு கொடுத்துட்டார் vinayagar. யாக ஆரம்பம் பண்ண உடனே அந்த விநாயகர் பெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமா இருக்கு நமக்கு. ஏன்னா இது சாதாரணமான kumbabisegam கிடையாது. இந்த கோயில் பாத்தீங்கன்னா 34 ஆண்டுகள் ஆலயம் நம்ம ஆரம்பிச்சு 35 வருஷம், இதோட 34 35 வருஷம், 35வது வருஷம் சிறப்பு. அதை அங்கேயே வச்சிருங்க. 35வது வருஷம் சிறப்பா ஆரம்பிச்சிடும். 7 kumbabisegam நம்ம பிள்ளையாருக்கு 7 kumbabisegam பண்ணியிருக்கோம். வலம்புரி சங்காபிஷேகம் இது 2வது சங்காபிஷேகம். 7 கும்பாபிஷேகத்தையும் நம்ம மண்டலாபிஷேகத்துக்கு சங்காபிஷேகம் பண்ணோம். 108, 308, 1008 கூட கும்பாபிஷேகம் விநாயகருக்கு பண்ணியிருக்கோம். ரொம்ப சிறப்பு வாய்ந்த இந்த தினத்துல இந்த 7வது kumbabisegam ஐயாவுக்கு பாத்தீங்கன்னா இது 9வது kumbabisegam. 9 பல யாகங்களை நடத்தி இந்த சங்காபிஷேகத்தை ரொம்ப அற்புதமாக சொக்கலிங்கம் ஐயா அவர்கள் அவர் உணர்ந்து கூடியதான ஐயாலாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த kumbabisegam முடிஞ்சதோடு இல்லாத 108 சங்காபிஷேகத்திலே வலம்புரி சங்கம் முதல் முதல்ல அப்பவே அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா 34 வருஷம்னா முதல் கும்பாபிஷேகத்திலே சங்கு வாங்கி கொடுத்தாங்க எல்லாருக்கும், வலம்புரி சங்கு. அது தொடர்ச்சியாக இந்த ஆலயத்துக்கு நிறைய இன்னல்கள் வந்தது, நிறைய இடர்பாடுகள், இந்த கோர்ட்டு கேஸ் எல்லாம் அதெல்லாம் சரி பண்ணி இது வந்து சிறப்பான kumbabisegam. அதெல்லாம் அந்த நிவர்த்தி பண்ண ரெண்டு நீதியரசர்கள், ஒரு வக்கீல் உதவி பண்ணிருக்காங்க, நம்ம ஊர் தலைவர் உதவி பண்ணிருக்காங்க. எல்லாம் சேர்ந்து இந்த vinayagar ஆலயம் பூமியில இருந்து மழை தண்ணி எல்லாம் ரொம்ப சிரமமா இருந்தது. அதெல்லாம் திரும்பி அந்த ஆலயத்தை மேல எடுத்து வச்சு அது ஒரு kumbabisegam பண்ணாங்க. சிறப்பா vinayagar அப்படியே பூமியில இருந்து எடுத்து வச்சு அப்பேற்பட்டதான kumbabisegam நடந்த கோயில் நமது ஆலயம். நம்ம ஊர் பொதுமக்கள் மாப்போசி நகர்.